ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான உடல் வலியை போக்கக்கூடிய மருந்து குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மருந்து குழம்பு வந்துட்டு அவ்வளோ சுவையாக இருக்கும். இது சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஜுரம்லாம் வந்துச்சுன்னா உடம்பு வலியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு வலி உடனே கேட்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் நம்ம வந்து முட்டை வேணும்னா முட்டை போட்டுக்கலாம். முட்டை சாப்பிட பிடிக்காதவங்க இது முட்டை இல்லாமலும் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருவோம். ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துகிட்டு அது சிம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணணும். அதாவது கடுகு வந்து பொரிஞ்சு ஒரு வெள்ளை கலரில் வரும், அந்த வரைக்கும் லைட்டாக ஃப்ரை பண்ணி ஒரு தட்டைக்கு மாற்றிக்கலாம். கருக விடாமல் சிம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வெடிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போது Kanda thippili ஒரு 8 குச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். Arisi thippili கொஞ்சம் எடுத்துக்கலாம். Sitharathai கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுவோம். அதாவது இதெல்லாம் பவுடர் பண்ணணும், அதுக்காக லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சதக்குப்பை சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் Omam சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக அந்த வாசம் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃப்ரை பண்ணணும். இது எல்லாத்தையுமே கருக விடாமல் ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதையும் அது தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது கசகசா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையுமே வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது கசகசா வந்து வெடிக்கும் ஃப்ரை ஆனதும் அது வரைக்கும் ஃப்ரை பண்ணி அதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாம் ரெடியாக இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம இன்றைக்கி தனித்தனியாக எடுத்து ஃப்ரை பண்ணி வறுக்கிறோம். வறுத்துட்டு பவுட்ரு பண்ணுறோம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது நல்லா நைஸாக பவுடர் அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் நம்ம பவுடர் நம்ம வீட்டிலேயே செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் இது எல்லாமே பவுடராகவே குழம்பு பவுடர் அப்படின்னு கேட்டோன்னா பவுடராகவும் கிடைக்கிது, அது கூட வாங்கி செஞ்சுக்கலாம். மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். மருந்து குழம்புக்கு வந்துட்டு நல்லெண்ணெயில் தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு கரெக்டாக வரும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்துட்டு நிறையாவே சேர்த்துக்குவோம், நம்ம டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்துட்டு கட் பண்ண தேவையில்லை, இது போல் முழுசாகவே சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
நமக்கு இந்த மருந்து குழம்பு வந்துட்டு புள்ள பெற்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா உடம்பு வலியெல்லாம் நல்லா கேட்கும், இடுப்பு வலி, உடம்பு வலி இதெல்லாம் வந்து நல்லா கேட்கும் இந்த மருந்து குழம்பு. இப்போ இதில் வந்து நாட்டு பூண்டு 3 பூண்டு வந்துட்டு உரிச்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்துட்டு நம்ம சைனா பூண்டு அது இதெல்லாம் சேர்க்க வேணாம். நாட்டு பூண்டு சேர்த்தோன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நாட்டு பூண்டு இல்லை அப்படின்னா சைனா பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழமான தக்காளி ஒரு பெரிய சைஸில் எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியையும் இது கூட சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து வதக்கணும். இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துப்போம். இது போல் நமக்கு வந்துட்டு மீடியம்லேயே வச்சு வதக்கி விடணும். இப்போ மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுப்போம். இது ரெண்டையும் சேர்ந்து வதங்கினதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி முழு கொத்தமல்லி இல்லை, அதனால நான் தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட முழு கொத்தமல்லி இருந்துச்சுன்னா அந்த மருந்தெல்லாம் சேர்த்து வறுக்கிறோம் இல்லையா, அப்போ ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்து வறுத்து அதையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிடுங்க. என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க பவுடர் பண்ணி வச்சுருக்க இந்த தூளை, மருந்து தூளையும் அது கூடவே சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்துட்டு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்கலாக இருக்கணும். அதாவது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதுக்காக ஒரு அரை லிட்ரு தண்ணி சேர்த்தா போதும். இது நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலாட்டி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு பத்தலை, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து அந்த ஸ்மெல்லு நல்லா மருந்து வாசம் நமக்கு வீடு ஃபுல்லாக இருக்கும். அது போல் நல்லா கொதித்து வரணும், அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ நமக்கு வந்துட்டு நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது இன்னுமே வந்துட்டு கொஞ்சம் சுண்ட விடணும். அப்போதான் நமக்கு குழம்பு வந்துட்டு ஃபுல்லாக ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருவோம். அப்படியே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுருவோம்.
இப்போ நான் 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். அப்போது தான் நமக்கு குழம்பு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். சூப்பராக இருக்கு இல்லையா? வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு மாதத்துக்கு 2 தடவை இது போல் செஞ்சு சாப்பிட்லாம். இது சளி வர்றதெல்லாம் கண்டிப்பாக நிறுத்தும். நான் இன்றைக்கி வந்துட்டு அவிச்ச முட்டை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முட்டை சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதாவது அந்த குழம்பு ஊற்றிட்டு இந்த முட்டையை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றணும். ஒருவேளை உங்களுக்கு முட்டை பிடிக்காது அப்படின்னா இந்த முட்டை நீங்கள் போட தேவையில்லை. அவ்வளோதான், நமக்கு சீக்கிரமாகவே இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இது முட்டையை போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அதில் வைப்போம். அந்த முட்டையும் அந்த குழம்புல அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு மருந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.